பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை வழக்கில் மேலும் ஒரு வாலிபர் கைது. புதுவை லாஸ்பேட்டை பாரதி நகரை சேர்ந்தவர் உமாசங்கர். இவர் பாரதிய ஜனதாவின் இளைஞரணி துணைத் தலைவராக பதவி வகித்து வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் அவர் நின்று கொண்டிருந்த போது அங்கு ஐந்து மோட்டார் சைக்கிளில் வந்த கும்பல் அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்தது. இது தொடர்பாக லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து செல்வ கணபதி, பாண்டியன், கோபாலகிருஷ்ணன், கர்ணன் என்ற திருநாவுக்கரசு உட்பட பன்னிரண்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் சிறையில் உள்ள கர்ணன் என்ற திருநாவுக்கரசை லாஸ்பேட்டை போலீசார் மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் சாமிப்பிள்ளை தோட்டம் கவிஞர் தமிழ் ஒளி தெருவை சேர்ந்த ஹரி என்ற ஹரிஹரன் என்பவருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.